ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். கண்டினியூவாக நம்ம ஜென்மார்ட் வையா ஃபர்னிச்சர் எலக்ட்ரானிக்ஸ் ஷோரூமில் குழுக்கள் நடத்தி ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா ஈச்சம்பட்டி பிரான்ச் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி போயிட்டு இருக்கு. ஸோ அதில் 2000 ரூபாய் குழுக்கள் அது வந்து ஃபஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் முதல் மாத குழுக்கள் நடந்ததில் பல்சர் ஸ்கூட்டி இரண்டு நபர்களுக்கு வந்து ப்ரைஸாக அறிவிச்சிருந்தோம். அதில் ஒரு நபராக செலக்டாக இருக்காங்க. A3104 D Anitha, Gurusamy பாளையம். ஒரு மாதம் சரியாக பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள் அவங்களுக்கு. அந்த ப்ரைஸ் வந்து ஷோரூம்லேயே எடுத்து கொடுக்க வந்திருக்கோம். ஸோ அவங்களுக்கான எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் 67,000 ரூபாய் வந்து கேஷ் வந்து அவங்க ஒப்படைக்கிறோம். வாழ்த்துக்கள் மேடம். உங்களுக்கு வந்து சரியாக ஒரு மாதம் பணம் கட்டிருக்கீங்க. ஸோ 2000 ரூபாயில வந்து உங்களுக்கு 1 லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஸ்கூட்டி வந்து ப்ரைஸாக வந்திருக்கு. என்ன ஃபீல் பண்ணி, ஹாப்பியாக இருக்கா? சந்தோஷமா இருக்குங்களா?
ஒரு மாதம் 2000, 1 லட்ச ரூபா.
இதுக்கு முன்னாடி இது மாதிரி ஏதாவது போட்டு வாங்கிருக்கீங்களா சீட்டு? இதுதான் ஃபஸ்ட் டைம். இதோட ஸ்டாப் பண்ணிட வேணாம். அடுத்தடுத்த பேட்ச் ரெடியாக இருக்குது. அதுலேயும் வாங்கி இது போல ஹெவியான ப்ரைஸஸை யூஸ் பண்ணிக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ச்சியாக உங்களுடைய சப்போர்ட் வந்து ஜென்மார்ட் வழியாக வந்து சப்போர்ட் பண்ணுங்க.